வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இன்று மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கும் ஒரே விஷயம் pollachi பெண்கள் பாலியல் வன்கொடுமை விவகாரம். அந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கச் சொல்லி கோர்ட் உத்தரவு அளித்திருப்பது ஒரு பக்கம். இதில் குற்றவாளிகளான 9 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை, அது ஒரு ஆயுள் இல்லை, 2 ஆயுள் இல்லை, 4 ஆயுள், 5 ஆயுள் தண்டனைன்னு விதவிதமாக வழங்கி தீர்ப்பளித்து இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் நீதிபதி நந்தினி தேவி அவர்கள். இது இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக 2 விஷயம் பார்க்கப்படுது. ஒன்று, ஆயுள் தண்டனை அப்படிங்கிறத தாண்டி சாகும் வரை ஆயுள் தண்டனை. 2013 நிர்பயா தீர்ப்புக்கு பின்னாடி ஆயுள் தண்டனைங்கிறது 20 வருஷத்துக்கு இல்லை முடிக்கிற மாதிரியான ஒரு சமாச்சாரமாக இப்போ மாறின போது சட்ட திருத்தம் செஞ்சு இந்த ஆயுள் தண்டனைக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனைங்கிற ஒரு விஷயத்தை அடிஷனலாக சேர்க்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கி வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை, அதாவது அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சிறையில் தான் வாசம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உச்சபட்ச தண்டனை. அதாவது சாகும் வரை தூக்கிலிட வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சாகும் வரை சிறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தண்டனை தான் இந்த 9 பேருக்கு வழங்கி ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார் நீதிபதி அவர்கள். இது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒரு நல்ல தீர்ப்பு, பெண்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு விஷயமாக பெண்கள் அமைப்பு மட்டுமில்லை, அரசியல் கட்சிகள், மற்ற சமூக அமைப்புகள் எல்லாமே பார்த்து கொண்டிருக்கின்றன. இப்படியான சூழலில் இதற்கு அடுத்த நிலையில் பெண்களுக்கான நிவாரணம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு பெண்கள் எந்த மாதிரி, அதாவது கூட்டு பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறது, ஒரு பையன் பொண்ணு கூட போகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அது போனால் அவங்க விருப்பத்தோட பாலியல் உறவு இது வச்சுக்கும் போது அதை வந்து சமூகமே ஏற்றுக்குது. ஆனால் அதில் தாண்டி மிருகத்தனமான ஒரு செயல் என்னென்னா, ஒரு 5 நாய்க தெருவில் ஒரு பெண் நாயை துரத்திட்டு போய் ஒன்றுக்கு ஒன்று கடித்து கொதறி உன்னை தொடர்ந்து வன்புணர்வு செய்கிறதுக்கும், ஒரு பெண்ணை ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் அப்படிங்கிறது இப்படி வன்புணர்வு செய்யும்போது அதுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இந்த மாதிரியான தீர்ப்புகளில் தான் வருது. அந்த வகையில் இப்போ வந்து ஒரு 5 பேர் 6 பேர் இப்படி கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்ச ஆண்கள் மீது கடுமையான ஒரு தண்டனையை கொடுத்துருக்குது. இது வந்து எதிர்காலத்தில் ஆண்களுக்கும் ஒரு இந்த மாதிரி தப்பு செய்கிற ஆண்களுக்கும் ஒரு பாடமாகவும், பெண்ணை தொட்டைனா கெட்ட அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மைக்கும், இன்னொரு பக்கம் பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஆண்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர் கூப்பிட்டா காதலிக்கிறேன், உறவுக்காரன் கூப்பிட்டா அப்படின்னு வந்து உடனே நம்பி போயிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப முக்கியமாக வலியுறுத்து. அதை விட இந்த வக்கிர புத்தியுடைய உச்சமாக இன்றைக்கி வந்து எல்லோர் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ படம் எடுக்கிறது, அதை வக்கிரத்தோடு ரசிக்கிறது, அதை திரும்ப திரும்ப செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு புத்தியை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கிறதான்னு சொல்லலாம். அடுத்தது இந்த காம்பன்சேஷன் நஷ்டீடு வந்து 85 லட்சம் ரூபா எப்படிப்பட்ட பெண்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பாதிப்புக்கு தகுந்த மாதிரி 5 லட்சம், 10 லட்சம், 25 லட்சம் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வழங்க சொல்லி நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். அதுவும் ஒரு வகையில் மிகப்பெரிய வரவேற்பு. எப்படின்னா இந்த வழக்கிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக எல்லாருமே கருதுறது என்னென்னா, இந்த பெண்கள் வந்து இப்படியான தனக்கு வந்து நேர்ந்த கொடுமையை கோர்ட்டில் ஒரு இன்கேமராவில், அதாவது ரகசிய வாக்குமூலம் கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், இன்றைக்கி வந்து அவங்க குடும்ப அமைப்பு, இந்த குடும்ப அமைப்பில் தனக்கு எல்லாருமே தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒதுக்கி விடப்படக்கூடிய சூழல், தன்னை ஏளனமாக பார்க்கக்கூடிய சூழல், இதையெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்க முன் வர்றதில்லை. அப்படி புகார் கொடுக்க முன் வருவதற்கு தேவையான சாட்சியங்களெல்லாம் போய் நம்ம அவங்கள வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்து சொன்னால் கூட அப்படி இல்லை, நான் இல்லை அப்படியான ஒரு விஷயங்களை தான் அவங்க எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. அதையும் தாண்டி இதில் வந்து இந்த வழக்கை பொறுத்தளவு ஒரு பெண் ஏமாற்றப்படுகிறாள். அந்த பெண் வந்து காதலிக்கிறதா சொல்லி ஒரு காதல்னால் கூட்டிகிட்டு போகப்பட்டு ஒரு இடத்துல வச்சு காரில் வச்சு 4 பேர் கொண்ட கும்பல் அவளை வந்து வன்மையாக பலாத்காரம் செய்ய முற்படுது. அந்த நேரத்தில் அவங்க செயினை பறிச்சுட்டு அனுப்பிடுறாங்க. அந்த செயினை பறிச்சுட்டு அனுப்பின பிறகு அந்த பெண் தன்னோட சகோதரங்கிட்ட சொல்லி அழுகிறா. அந்த சகோதரன் இவனுடைய ஃப்ரெண்டு தான், அவனை பிடிச்சி அடித்து இது பண்ணும்போது ஏன்டா என் தங்கச்சி இப்படி பண்ணுனேங்கும் போது அவங்ககிட்ட இருந்த செல்ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கு. இதுக்குள்ளே பூரா நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. வெளியே சொல்லாமல் அவன் இருக்கும்போது இந்த அடிபட்டவனுக்கு போய் இவங்க மேலே வந்து தன்னை தாக்குனதாக சொல்லி புகார் கொடுக்குறாங்க. பதிலுக்கு இதனால தான் தாக்குனதுன்னு சொல்லி இவங்க பதிலுக்கு புகார் கொடுக்கும்போது இந்த ரெண்டு தரப்புக்கும் இன்னொரு பக்கம் கொண்டு போய் கைகலப்பாகுது. அதையும் வீடியோ எடுக்கிறாங்க. இது எல்லாமே வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த அடிதடி கலாட்டாவான வீடியோ தான் முதல்ல வருது. இது ஒரு அரசியல் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பிரமுகர் ஒருத்தர்கிட்ட இந்த விஷயம் போகுது. அவர் இந்த வழக்கில் எந்த மாதிரி குற்றமோ அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுன்னு லோக்கல் இருக்கக்கூடிய எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அதை அமைச்சரும் சொல்கிறாரு. அது சொன்னோன்னா அவங்களும் எடுத்துக்கிட்டு அந்த வழக்கை பதியும் போது அதுக்கு பின்னாடி வரும்போது இந்த பதிலுக்கு இன்னொருத்தர் வந்து என் தங்கச்சி கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டான்னு சொன்ன பிறகு தான் இந்த விவகாரம் வெளியே வருது. அதோடு இவங்க பின்னாடி வந்து இத்தனை பெண்கள் பலாத்காரம் பண்ணப்பட்டு இப்படி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்கிற வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்த பிறகு தான் இது பெரிய விஸ்வரூபம் எடுக்குது. அப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண், அதாவது முதல்ல புகார் கொடுக்க வந்த பெண் வந்து தனக்கு செயின் பறிக்கப்பட்டது, பாலியல் பலாத்காரம் செய்ய முற்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை புகார் கொடுக்கும்போது இன்னும் பல பெண்கள் வேறு வகையிலேயே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க போது அவங்களையெல்லாம் தேடி போலீஸ் பார்க்க இது பண்ணும்போது இந்த விஷயம் மீடியாக்கள் பக்கம் கசியுது. அதில் ஒரு மீடியா அந்த வீடியோவைவே வெளியிடும்போது அண்ணா என்னைய அடிக்காதீங்க அப்படின்னு அந்த பெண் கெஞ்சக்கூடிய அந்த வீடியோ வந்து தமிழகத்தில் எல்லாத்துடைய மனசையும் உலுக்கிடுது. அதில் தான் இந்த வழக்கு மிகப்பெரிய சென்சிட்டிவ் ஆகுது. அப்போ Pollachi யில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை வீட்டில் வச்சு தான் இவங்க இத்தனை வீடியோ எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 சொச்ச வீடியோ எடுத்திருக்கிறானுங்க. 200 சொச்ச பெண்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பெண்ணை பல பேர் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பத்திரிகைகளை கசகசன்னு பேசப்படுது. அதுக்கு பின்னாடி அரசியல் இதுக்கு பின்னாடி வருது. யார் வந்து இதுக்கு புகார் கொடுக்க சொல்லி அன்னைக்கு ஆளுங்கட்சியில் சொன்னாங்களோ அவங்க மேலேயே அவங்க பிள்ளைங்க மேலேயே இந்த மாதிரியான ஒரு இந்த பசங்கள்லாம் அவங்க பின்னாடி தான் இருந்திருக்கிறதாகவும் அவன் தூண்டுதலை தான் இவங்க செஞ்சதாகவும் ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது. அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி, இது திமுகவுக்கு அன்னைக்கு எதிர்கட்சி அந்த திமுகவுக்கு வசதியாகுது. இந்த ஊரில் இந்த தமிழ்நாட்டில் அன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி மாதர் சங்கம் உட்பட எல்லாமே கிளர்ச்சி பண்ணுறாங்க. அந்த கிளர்ச்சி வந்து Pollachi யில் திமுக தலைவர்கள் ஒருத்தரான கனிமொழி தலைமையிலேயே அந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. அப்போ இதில் அதிமுக காரங்க மட்டுமல்ல திமுக காரங்களும் இதில் இருக்காங்கன்ட்டு பரவலாக செய்திகள் வர ஆரம்பிக்குது. அதனால திமுக, அதிமுக, காங்கிரஸ் இதெல்லாமே இதாகுது. இப்போ இது அரசியல் பார்வையோடு பார்க்குறதா, பெண்களுக்கான பாலியல் பலாத்காரம் நடந்த அந்த கொடுமையை பேசுகிறதா அப்படிங்கிற ஒரு ரெண்டாம் கட்ட நிலையில தான் முதல்ல இது லோக்கல் போலீஸ்க்கு இருந்து, ரெண்டாவது வந்து ஒரு சிபிசிஐடிக்கு போய் அங்கிருந்தும் ஒரு இது இல்லாமல் ரொம்ப நெருக்கடி சென்சிட்டிவான பிறகு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது. சிபிஐ எடுத்து இந்த வீடியோ ஆதாரங்கள், அது வீடியோ ஆதாரங்கள்லாம் நிறைய அழிக்கப்பட்டிருக்கு. அழிக்கப்பட்ட ஆதாரங்களை திரும்ப டெக்னிக்கலாக அந்த தொழில்நுட்ப இதுக்கு கொடுத்து, ஆய்வகத்துக்கு கொடுத்து அதையெல்லாம் மீட்டெடுத்து அதெல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படி ஒரிஜினல் தான் அப்படிங்கிறதையெல்லாம் ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் இது இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெண்களை அணுகி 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 இவங்களை பேச வச்சு அவங்களுக்கு தைரியம் சொல்லி பேச வச்சு கோர்ட்டில் வாக்குமூலம் அளிக்க வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு 7 பெண்கள் மறுபடி வர்றாங்க. அப்படி மொத்தம் 8 பெண்கள் சாட்சியத்தில் ஒரு பெண் மட்டும் கடைசியில் உடல்நலக்குறைவுனால சாட்சி சொல்ல வர்றதில்ல. மீதி 7 பெண்களுடைய சாட்சியத்தை அடிப்படையாக வச்சு இந்த வீடியோ ஆதாரங்களை வச்சு தான் இவங்க மேலே இந்த 9 பேர்த்து மேலே இந்த சாகும் வரை ஆயுள் தண்டனைங்கிறது கண்கரண்டாக ஒரே சமயத்தில் அனுபவிக்கிறதா ஒரு உத்தரவை நீதிபதியிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இப்போ இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, 85 லட்சம் ரூபா அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்தது ஒரு சட்ட ரீதியான ஒரு தீர்ப்புக்கு சரியானதாக இருக்க முடிய சொல்லி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒவ்வொரு பெண்களுக்கு, இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 25 லட்சம் ரூபா தலா கொடுக்க சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ இந்த 25 லட்சம் ரூபாயும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தொகையும் பெண்களுக்கான ஒரு சரியான நிவாரணமாக இருக்குமா அப்படின்னா பல பேர் இது எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு இருப்பாங்க. பொதுவாகவே பெண்கள் பாலியல் வன்கொடுமையில் சிக்கின ஒரு விஷயத்தில் இந்த காலத்திலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிவாரணத் தொகை கொடுக்கறதுங்கிறது சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையாக இருக்குது. Veerappan வழக்கில் நிறைய பெண்கள் அதிரடிப்படையினால் பாதிக்கப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அவங்கெல்லாம் வந்து Sadasivam Commision முன்னாடி சாட்சியம் அளித்த போது அவங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் நிவாரணம் கொடுக்க சொல்லி, அதிரடிப்படையினால் ரொம்ப சித்திரவதைப்பட்ட இளைஞர்களுக்கு 10,000 50,000 1 லட்சம் கொடுக்க சொல்லி அன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டு நிறைய பேர்த்துக்கு அப்போ கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி தான் கோயம்புத்தூரில் சின்னாம்பதிங்கிற ஒரு கிராமத்தில் பழங்குடி பெண்கள் 2 பேர் வந்து அதாவது அதிரடிப்படையால் சித்திரவதைப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ஒரு 10 இளைஞர்கள் அதிரடிப்படையில் சித்திரவதை செய்யப்பட்டதோட பின்னணியில் அந்த இளைஞர்களுக்கெல்லாம் 10,000 20,000 கொடுக்க சொல்லி, அதே மாதிரி அந்த பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பெண்களுக்கு 2 லட்சம் கொடுக்க சொல்லி அந்த காலகட்டத்தில் Banumathi Commision ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அதே வரிசையில் பார்த்தீங்கன்னா வரிசையாக பெண்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் அந்த பெண்களுக்கான ஒரு இழப்பீடு அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதையும் பார்க்கணும். ஆனால் அதையும் தாண்டி இதை எப்படி பார்க்கணும்னா, அது வந்து அன்னைக்கு அதிரடிப்படையாக போலீஸாக மற்றவங்களால துன்பண்ண அந்த யார் இந்த குற்றவாளிகள் அப்படிங்கிறது தெரியாமல், ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அதை கொடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லை, குற்றவாளி யார் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனையும் கொடுத்து அந்த தண்டனையோட இந்த பெண்களுக்கான இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடியது. எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பெண்கள் வந்து ஒரு வெளிப்படையாக ஒரு ஒரு புகார் கொடுக்க முன் வர்றதில்லை. அப்படியான ஒரு சமூக கட்டமைப்பு நம்மகிட்ட இருக்குது. புகார் கொடுக்கவே முன்வராத பெண்களை கொண்டு வந்து கோர்ட்டில் வச்சு இன்கேமராவில் ரகசிய வாக்குமூலம் எடுத்து அந்த விஷயத்தை வெளியே கசிய விடாமல் எல்லா சாட்சிகள் கிட்டமும் இந்த உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு, அதே மாதிரி விசாரிக்கக்கூடிய வக்கீல்கிட்டமும் இது சம்மந்தப்பட்ட வழக்குரைஞர்கள் இன்ன பிற அதிகாரிகிட்ட எல்லாத்துக்கிட்ட ஒரு அஃபிடவிட் வாங்கி இது மாதிரி இந்த இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பெண்களுடைய பெயர் உட்பட ஊர் உட்பட வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அஃபிடவிட் ஒப்புதல் வாக்குமூலத்தை வாங்கி அதை நீதிபதி வச்சு இந்த விசாரணை தொடக்குனதெல்லாம் இந்த பண்ணுனதெல்லாமே ஒரு மிக அசாதாரண அற்புதமான ஒரு விஷயம். இப்படியான ஒரு பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் எதிர்காலத்தில் அந்த பெண்கள் வந்து போலீஸில் புகார் கொடுக்கறதுக்கும் அடுத்தது கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுக்கறதுக்கும் கோர்ட்டில் சாட்சி சொல்கிறதுக்கும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நம்ம போனோம்னா தான் மற்ற பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறதோட தனக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு நஷ்டஈடு தொகையும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது எல்லா பெண்களும் இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது வெளியே சொல்கிறதுக்கான முன்வரல் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் இதை பார்த்தா இன்றைக்கி வந்து முதல்வர் ஸ்டாலின் செஞ்சுருக்கிறது ஒரு அற்புதமான காரியம். 25 லட்சம் ரூபா காம்பன்சேஷன், இது 50 லட்சம் ஆனாலும் 1 கோடி ஆனாலும் அது அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு காம்பன்சேஷனாக இருக்கும். ஆனால் ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா இருக்குது. இந்த அடிப்படையில் ஒரு பக்கம் அதை பார்த்துக்கு பெண்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை புகார் கொடுக்கறதுக்கு முன்வர வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை வெளியில் சொல்லும்போது தான், வெளியில் பகிரங்கப்படுத்தி இப்படி பண்ணும்போது தான், இந்த மாதிரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் போது தான் நம்மளுக்கு இந்த பாதுகாப்பு இருக்குன்னு மற்ற பெண்களும் ஊக்கப்படுவாங்க. தான் தப்பான வழிக்கு போகாமல் இருக்கிறதுக்கும் தப்பான வழிபாட்டுக்குள்ளே நம்ம பயன்படாமல் இருக்கிறதுக்கும் அவங்க உஷாரோடு இருப்பாங்க. அடுத்தது ஒரு வேளை விபத்து மாதிரி இந்த தப்பு நடந்துட்டா கூட நம்ம இதை முன்வந்து சொல்லும்போது இந்த மாதிரியான பாதுகாப்பு, நம்ம சோசியல் சமூக பாதுகாப்பு நம்மளுக்கு அரசே கொடுக்குது, சமூக பாதுகாப்பை கோர்ட்டே கொடுக்குது, சமூக பாதுகாப்பை காவல்துறையே கொடுக்குது, இன்னும் சமூக பாதுகாப்பை நான்காம் தூண்னு சொல்லக்கூடிய மீடியாக்களும் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த ஒரு வழக்கு ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் பார்த்தா இது உண்மையிலேயே பெருமைக்குள்ள விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10-8 பெண்களை வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட வந்து இதை சம்மதிக்க வச்சு அவங்க உற்றார் உறவினர்களுக்கு கூட தெரியப்படுத்தாமல், பெற்றோர்களுக்கு கூட சில பெண்களுக்கு தெரியாமல் அவங்கள கவனமாக கூட்டிகிட்டு வந்து வாக்குமூலம், சாட்சி வாக்குமூலம் கொடுக்க வச்சு திரும்ப கூட்டிகிட்டு போய் அவங்கள பத்திரமா சேர்த்தி இன்னைக்கு வரைக்கும் ஒரு 6 வருஷம் இந்த வழக்கு நடந்திருக்கு. 6 வருஷம் இதை பாதுகாத்து வச்சிருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அதுக்கு உண்மையிலேயே நம்ம சிபிஐக்கு பாராட்டு தெரிவிக்கணும். இந்த வழக்கை பொறுத்தளவு ஆரம்பத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு பெண் புகார் கொடுத்த, முதல் புகார் கொடுத்த அந்த பெண்ணுடைய பெயரை எஃப்ஐஆரில் பதிவு பண்ணதுனால தான் அன்றைக்கி அந்த பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிச்சது. அதுவும் ஏன் அப்படி நடந்ததுன்னு பார்த்தா, முதல்ல இது அடிதடி புகாராக தான், ஒரு செயின் பறிப்பு புகாராக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு அந்த பேரை போட்டுட்டதாகவும், அதுக்கு பின்னாடி வந்து இது பாலியல் வல்லுறவு சமாச்சாரங்களாக மாறுனதுனால அந்த பேரை வந்து மறைக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அன்னைக்கு அதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதை எப்படி எது எப்படியோ ஒரு பயங்கரமான விஷயம், ஒரு எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விதமாக இனி நடக்கவே நடக்காது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவனமாக இருப்பாங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பான அற்புதமான ஒரு தீர்ப்பாக இந்த pollachi பாலியல் வன்கொடுமை விஷயம் இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பை எட்டியிருக்கு. அந்த வகையில் நம்ம தமிழக அரசுக்கும் இந்த சிறந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதிக்கும் நம்ம பாராட்டுகளை தருவோம். அதே மாதிரி எதிர்காலத்தில் பெண்களும் ஆண்களும் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஆண்களும், இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது பெண்களும் புரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தில் ஒரு நல்ல சமூகம் உருவாக இந்த ஒரு தீர்ப்பு வழிவகை செய்யும்னு ஒரு நம்பிக்கையோட அடுத்த ஒரு செய்தியில், நல்ல செய்தியில், நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.